Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் லோ ரேஞ்சஸில் இந்த hanger collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வேருக்கு நீங்கள் வியர் பண்ணுற மாதிரியான நார்மல் பூனம் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ரேஞ்சஸ் வந்து எவ்வளோல இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். இதெல்லாம் 405 ரூபாயில் இருக்கக்கூடிய சாரீஸுங்க. ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நம்ம எடுத்து வைப்போம். எந்த சாரீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதெல்லாம் லாஸ்ட்டாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அந்த ஃப்ளவரோட டிசைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. ரோஸ் டிசைன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். 450 ரூபா. பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக டார்க் ஷேட் கொடுத்து இதில் வந்து அழகாக அந்த செம்பருத்தி பூ வந்து இது வர மாதிரி உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த சாரீ ஒன்று பார்க்கலாம். நமக்கு பிடிச்ச சாரீலாம் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருவோம். ஸோ பார்த்தோன்னே நமக்கு பிடிக்கணுங்க. அதில் இப்போ செம்பருத்திலே வேறு கலர் பேக்ரவுண்ட். இது பாருங்கள், இது எல்லாமே இந்த லைன் சாரீஸ். இதெல்லாம் ஒரே பேட்டர்ன் தான், வேறு வேறு கலர் இருக்குது பாருங்கள். இது இந்த மெஹந்தி சாரீ, அதுலேயே வந்து வேறு வேறு கலர் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், 455க்கு இந்த சாரீ. இதெல்லாம் மார்பிள் பூனம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த சாரியில் 3 கலர், இந்த டிசைன்லேயே நல்லா இருக்குது. இதுவும் பூனம் சாரீ தான். கொஞ்சம் சாஃப்ட் கூல் பூனம் இல்லாமல் ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும் பாருங்கள். சில பேர் கட்டினா அந்த சாரீ அப்படியே நிற்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் நான் அந்த ப்ளூ எடுக்கிறேன். ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறதும் ப்ளூ, இது ஒரு ப்ளூ. ப்ளூ ப்ளூவாக தான் எடுத்து வைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து ப்ளூ எடுக்காமல் வேறு கலர் எடுக்கலாம். ஆனால் ப்ளூ தாங்க அழகாக இருக்குது. ப்ளூ வித்து ஒரு மாதிரி மஸ்டர்ட் பார்டர், 535. ஸோ இதில் வேறு கலர் இருக்கான்னு பார்ப்போம். Green and green combination. இந்த சாரீஸ்லாம் நம்ம நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கோம், ஆனால் நல்லாயிருக்கு, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதெல்லாம் நார்மலைஸ்டு டிசைனாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம்ங்க. இதெல்லாம் அப்படியே வேறு அடுத்த வேறு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் தான் நான் வந்து சாரீ கலெக்ஷன் பார்த்துருக்கேன். ஸோ இதில் இன்னும் பிடிச்ச சாரீஸ் இன்னும் 2-3 எடுக்கலாம். இது நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த வீடியோலையும் பார்ப்போம், எடுத்து வைக்கிறேன். இது ப்ளூவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது பிடிச்சிருக்கு, இதையும் எடுத்துடலாம்.
ஸோ இந்த சாரீ இந்த டிசைனில் இருக்கேன். நம்ம வந்து ப்ளூ எடுத்தாச்சு. இந்த சாரீ நல்லா இருக்குது. ஸோ வாங்க, இப்போ எடுத்த சாரியெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த டிசைனில் ஒரு சாரீ எடுப்போம். இதில் ஒரு க்ரே எடுக்கிறேன். அப்புறம் இந்த லைன்ஸில் வந்து பிங்க் எடுக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க எனக்கு வந்து ஓகே, இந்த ஹேங்கரில் பிடிச்சதுன்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். 455, இதுவும் 455, 455 தான். ஸோ எல்லாமே 455 தான் இருக்குது. இது 450, இது 430. ஸோ எல்லாமே 400 ரூவா ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. இது மட்டும் 535, இது 410. ஸோ எல்லாமே 400 ரூவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த ஹேங்கரில் பூனம் சாரீஸில் ரெகுலர் வேரில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் தான் நான் எடுத்துருக்கிறது. ஸோ வாங்க, அந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுறீங்களாங்க்கா? ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மெஹந்தி டிசைன் சாரீ பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் லைட் ஷேட் ஆஃப் ஒரு சிமெண்ட் கலரில்
வாங்கலை செக்ஷன்
கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தானை, இதுதான் முந்தானை டிசைன் வருது. இது ப்ளவுஸு.
இது ப்ளவுஸு.
ஸோ இது வந்து நம்மளுக்கு மார்பிள் பூனம் மாதிரி வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்
அது மார்பிள் ஷிப்பான்னு சொல்லுவாங்க.
மார்பிள் ஷிஃபான் சாரீஸ் இது வந்து.
அதே மாதிரி
ஸோ அடுத்ததை பார்க்கலாம். இந்த டிசைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதில் பிங்க் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து முந்தான டிசைனு.
முந்தைய இது ப்ளவுஸு.
இது ப்ளவுஸு.
சாரி ஃபுல்லாக வரும்.
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டார்க்கர் ஷேடில் கொடுத்துருக்காங்க டிசைன், டார்க் பிங்க்கில். ப்ளவுஸ் வந்து பார்டர் மேட்சப் வர மாதிரி லைட் பிங்க்கில் பார்டரும் ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ லோ ரேஞ்சஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். டெய்லி நம்ம கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி லோ ரேஞ்சஸில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ 400 ரூபா சாரீஸ் ஒன்றும் வந்து 200 ரூபா 300 ரூபாய்க்குலாம் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம 400 ரூபா பூனம் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து முந்தானை,
இது ப்ளவுஸு.
இது ப்ளவுஸு,
சாரி ஃபுல்லாக டிசைன்.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா, அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. பாட்லி டிசைன் மாதிரி வருமோ இல்லையா?
இல்லைடா இல்லைடா,
இல்லைங்க, சாரீ ஃபுல்லாமே ஒரே டிசைன் தான் வருது.
ஒரே மாதிரி
ஓகே, நல்லா இருக்குது. இந்த சாரீ ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது.
மதியம் போட்டியாக கிடக்குங்க.
அவுந்து வந்து கிடக்கு.
ஸோ அடுத்த சாரீ,
பார்த்து.
அடுத்து வந்து டார்க் ஷேட் பேக்ரவுண்டில் இது வந்து ப்ளவுஸ், பிளெயின் ப்ளவுஸு. ரோஜா பூ இருக்கிற டிசைன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பூ வந்து இன்றைக்கி தான் நான் பார்க்குறேங்க, நல்லா இருக்கு.
அம்மா செம்பருத்தி பூ சொல்றா.
செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ சாரீ.
அம்மா சட்டை பிட்டா இருக்கு.
ப்ளவுஸ் வந்து தனியாக பிளைனாக கொடுத்துருக்காங்க.
இந்த இருக்கு
சாரீ வந்து உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ டிசைன் வருது, நல்லா இருக்கு.
செம்பருத்தி பூ. இந்தப்பா சிக்கலா இருக்கு, பிட்டா இருக்காது.
அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து பச்சை பேக்ரவுண்டில் நிறையா இலைகள் வர மாதிரியான டிசைன். இலைகளும் பூக்களும் எல்லாமே வருது. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree.
ம்.
Okay, double side border வந்துடுது, ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து ப்ளூ பேக்ரவுண்டில் டபுள் சைடு வந்து மஸ்டர்ட் கலர் பார்டர் வருது.
இல்லப்பா ரெண்டு போடுறாங்க.
ஸோ ப்ளூ பேக்ரவுண்டில் மஸ்டர்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு பார்டரும் மஸ்டர்டில் வந்துடுது.
இந்த
ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான
சரி.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா இருக்குல்ல? ஓகேங்க்கா. ஸோ இது மட்டும் தான் 500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ நம்ம பார்க்குறதுலே. மற்றதெல்லாம் 400 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ தான். ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வருது. ஓகேங்க்கா. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், லோ ரேஞ்சஸ்ஸு, அதுக்கப்புறம் டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ், பொம்மை வியர் பண்ணிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி ரேக் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்டோட, புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.